அல்ஹம்துலில்லாஹ் வஸலாத்து வஸலாமு அலா ரசூலில்லாஹ், அம்மா பாத். அன்புள்ள சகோதரர்களே, இந்த ரமலானுடைய நோன்பு இருக்கிறதே, இது பற்றி பல சிறப்புகள் வந்திருக்கிறது. இந்த ரமலான் நோன்பை நாம் நோற்றால் அல்லாஹ் நமக்கு அதற்காக என்ன கூலிகளை வழங்குகிறான் அப்படிங்கிற விஷயத்தில ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லக்கூடிய ஹதீஸ் புகாரி முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் பதியப்பட்டிருக்கிறது. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், மன் சாம ரமலான ஈமானன் வஹ்திசாபன் உஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி. யார் இந்த ரமலானுடைய நோன்பை அல்லாஹுவை ஈமான் கொண்டவராகவும் அல்லாஹ்விடத்திலே கிடைக்கக்கூடிய நன்மையை எதிர்பார்த்தவராகவும், முக்கியமான செய்தி, எல்லா அமலும் அல்லாஹ்விடத்திலே ஏற்றுக்கொள்ளப்படுவதற்கு இரண்டு நிபந்தனைகள் அவசியம். ஒன்று என்ன? இஹ்லாஸ், அல்லாஹ்வுக்காக செய்றது. இரண்டாவது நபி வழி, அல்லாஹ்வுடைய நபி காட்டிய முறையில செய்றது. அப்ப நாங்க எந்த அமலை செய்தாலும் இதை அல்லாஹ்வுக்காக செய்கிறேன், அல்லாஹ்விடத்துல நன்மை கிடைக்கணுங்கிறதுக்காக செய்கிறேன் என்று தான் நம்ம செய்யணும். உலகத்துல எந்த லாபத்தை எதிர்பார்த்து செய்யக்கூடாது. பிற இடத்துல புகழ் கிடைக்கிறதுக்கோ அல்ல பணம் கிடைக்கிறதுக்கோ ஏதாவது ஒரு தொழில் கிடைக்கிறதுக்கோ ஒரு அந்தஸ்து உயர்வுங்கிற நோக்கத்துக்காக செய்தால் அது வீணான ஒரு வேலை. அப்ப இந்த நோன்பை என்ன செய்யணும்? ஒரு மூமினான முஸ்லீம் இல்லாம இருந்த நோன்பு பிடிச்சு என்ன செய்யாது, அதை ஏற்றுக்கொள்ளப்படாது. அதே போல அல்லாஹ்விடத்துல இதுக்குரிய நன்மையை நான் பெறணும், அல்லாஹ்விடத்தில் நெருக்கத்தை பெறணும். ஒரு நல்ல ஒரு வணக்கத்தை அல்லாஹு தாலா எனக்கு திரும்ப ஒரு முறை தந்திருக்கிறான் என்னுடைய வாழ்க்கையில. அதுவரை எத்தனையோ வருடம் அடைந்தேன், மீண்டும் ஒரு முறை தந்திருக்கிறான். அடுத்த வருடம் இருக்கிறேனோ இல்லையோ அல்லாஹு ஆலம் அப்படிங்கிற நோக்கத்துல ஒரு ஆசையோட ஆர்வத்தோட பிடிக்கணும். ஒரு அமல்ல என்ன செய்யணும்? முஹப்பத். அந்த அமலை செய்யும் போது என்ன செய்யணும்? முஹப்பத், ஒரு ஆசையோடு செய்யணும், வேண்டாம் வெறுப்போட செய்யக்கூடாது. ரமலான் மாசம் வருது, ஒரு கஷ்டமான மாசமாச்சே, நோன்பு பிடிக்கணுமே, பட்டினி இருக்கணுமே, சாவிக்கு தொலை போகணுமே என்றெல்லாம் போனா அது அதை விட போகாம வைக்கிறது நல்லது. வேண்டா வெறுப்புக்காக மக்களுடைய என்ன யாருடைய நிர்பந்தத்திற்காக அப்படிலாம் செய்யக்கூடாது. ஒரு ஆசை, ஒரு மூமினுக்கு ஒரு ஆர்வம் வரணும். அடுத்தது ஹௌஃப், செய்யாட்டி அல்லாஹ் தண்டிச்சிடுவான் என்ற பயம். மூன்றாவது ரஜா, செய்தா அல்லாட கூலி, செய்தா அல்லாட ஆசையோட பயத்தோட நன்மையை எதிர்பார்த்து செய்யணும். அந்த அடிப்படையில இந்த நோன்பு நாம அல்லாஹ்வுக்காக பிடிச்சா என்ன கிடைக்குதாம்? ஊஃபிர லஹு மா தகத்தம மின் தம்பி, அவருடைய முன்சென்ற பாவங்கள் மன்னிக்கப்படும். அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்லாங்க, இது பொதுவாக வந்த ஹதீஸ், இது ஹதீஸுல் குதிசியில வரக்கூடியது, இன்னும் சஹீஹ் புகாரி முஸ்லிம்ல வரக்கூடிய ஹதீஸ். எல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா அமலும் அவனுக்குரியது, நோன்பு இல்லை, நோன்பு அது எனக்கு, எல்லாம் அல்லாஹ்க்கு தான். அல்லாஹ் இந்த அமலை, இந்த நோன்புக்குரிய சிறப்பை மற்ற அமல்களை விட அதிகப்படுத்தி சொல்வதற்காக சொல்கிறான். எல்லா ஆதமுடைய மகன் செய்யக்கூடிய எல்லா அமலும் அவனுக்குரியது, ஆதமுடைய மகன் செய்கிற அமல் எல்லாம் அவனுக்குரியது, நோன்பை தவிர அது எனக்குரியது, அதுக்கு நான் கூலி வழங்குகிறேன். அல்லாஹ் பெரிய கொடையாளன் அல்லவா?
அவன் கிள்ளியா கொடுப்பான், அள்ளி கொடுப்பான். அள்ளி கொடுக்கிறவன், அளவில்லாமல் கொடுக்கிறவன், எவ்வளவு கொடுத்தாலும் உன்னோட ஹசானா குறையாது. அப்படிப்பட்டவன் சொல்றான், அதை என்னட்ட விடு, அதை நான் பாத்துக்கிறேன். அப்ப அல்லாஹ் எவ்வளவு கொடுப்பான்? மாஷா அல்லாஹ், அதிகமாகத்தான் கொடுப்பான். அப்ப இந்த நோன்புக்கு கூலி அதிகம் என்பதை இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது. நோன்பை அது என்னிடத்தில் விட்டு விடுங்கள், அதுக்கு நான் கூலி கொடுக்குகிறேன் என்கிற இந்த ஹதீஸில் இருந்து நோன்புக்கு என்ன மற்ற அமல்களை விட பெரிய சிறப்பு இருக்கிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, வஸியாமு ஜுன்னா, இந்த நோன்பு ஒரு கேடயம், நரகத்திலே இருந்து எங்களை அல்லாஹு தஆலா பாதுகாக்கிறதுக்கு ஒரு கேடயமாக்குறான். சொர்க்கவாதி நோன்பு பிடிக்கிறவர் என்ன செய்வாரு? அவருக்குன்னு ஒரு தனி வாசல் இருக்கிறது. அந்த வாசலால் நோன்பாளிகள் மட்டும் போவாங்க. நோன்பாளிகள் எல்லாம் போயினா அந்த வாசல் மூடப்படும், வேற யாரும் போக முடியாது. அப்ப அதுக்கு அந்த நோன்பாளிகளுக்கு ஒரு சிறந்த ஒரு சுவர்க்கம் கொடுக்கப்படுகிறது. சிறந்த வாசல், சிறந்த அதுக்குன்னு ஒரு தனி வாசல். அந்த வாசலுக்கு என்ன பேர்? அர்ரையான். இது அர்ரையான். அவங்க எல்லா நோம்பாளிகள் எல்லாம் போனாங்கண்டா அந்த வாசல் மூடப்படும், அந்த வாசலால வேற யாரும் போகல. அப்ப அது ஒரு சிறப்பு மிக்க ஒரு சுவர்க்கம் என்பதையும் இந்த ஹதீஸ் சொல்லி காட்டுகிறது. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இந்த ஹதீஸ்ல வருகிறது, நோன்பாளியுடைய அல்லாஹ் மீது சத்தியமாக சொல்றாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நோன்பாளியுடைய வாயிலிருந்து வரக்கூடிய அந்த வாடை இருக்கிறதே அல்லாஹ்விடத்திலே எதை விட சிறந்ததாம்? கஸ்தூரியை விட சிறந்தது. அதாவது மனிதர்களுக்கு ஒரு நோன்பாளியுடைய வயிறு ஒரு 12 மணி நேரம் 14 மணி நேரம் என்ன செய்யும், ஒவ்வொரு இடத்துக்கு ஏற்றவாறு உணவு இல்லாம குடிபானங்கள் இல்லாம காலியா இருக்குது, எம்டி ஆகிக்குது. அதனால என்ன செய்யும், கேஸ் கொண்டு வரும், அது வாயால அது என்ன செய்யும், பேசும்போதெல்லாம் ஒரு வாடை வரும். ஆனா அல்லாஹ்வுடைய கட்டளையை மதித்து இவ்வளவு நேரத்தில் நீ சாப்பிடாத குடிக்காத ஆசையை கட்டுப்படுத்திக்க என்று சொன்னதுனால அல்லாஹ்வுக்காக இவன் கட்டுப்படுத்துறானே, அது வாடை வித்தியாசமாக இருந்தாலும் அல்லாஹ்விடத்தில் என்னையாம் அது சிறந்த ஒரு மன வாடையாக இருக்கின்றது என்றால் அல்லாஹ் அதை விரும்புகிறான் இந்த செயலை. அதே போல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லாங்க, இந்த நோன்பாளிக்கு இரண்டு சந்தோஷ நிலை ஏற்படுமா. ஒன்று நோன்பை திறக்கும் போது, ஒன்று நோன்பை திறக்கும் போது. அப்படின்னு என்ன அர்த்தம்? இந்த 12 மணி நேரம் 14 மணி நேரம் பசியோடும் பட்டினியோடும் இருந்த மனிதனுக்கு அல்லாஹ் நோன்பை முழுமைப்படுத்தக்கூடிய ஒரு வாய்ப்பை தந்தான் என்கிற சந்தோஷம். எனக்கு நோன்பு திறங்கிறதுக்கு உணவையும் குடிபானத்தையும் தந்திருக்கிறானே, பசித்த இந்த வயிற்றுக்கு புசிப்பதற்கும் தாகித்த இந்த வயிற்றுக்கு தாகத்தை நீக்குவதற்கும் குடிபானங்களை தந்தானே, அல்ஹம்துலில்லாஹ். சந்தோஷமா இல்லையா? இது ஒரு சந்தோஷம். இதை விட பெரிய சந்தோஷம் என்ன தெரியுமா? அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் தௌஃபீக் செய்வானாக. வைதா லகிய ரப்பஹு ஃபரிஹ பிஸௌமிஹி, அல்லாஹ்வை சந்திக்கும் போது தன்னுடைய நோன்பின் காரணமாக அவன் சந்தோஷப்படுறான். அப்ப இந்த நோன்பு பிடித்ததுக்காக அல்லாஹுவை பார்க்கிற வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கிறான்.
நோன்பு பிடிக்கிற மனுஷனுக்கு அல்லாஹ் பார்க்கிற ஒரு வாய்ப்பு. நாளை மறுமையிலே ஒரு சுவர்க்கவாதிக்கு கிடைக்கிற மிகப்பெரிய சிறப்பு என்ன தெரியுமா? அல்லாஹ் ரப்புல் ஆலமீனை பார்க்கக்கூடிய ஒரு பாக்கியம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அந்த பாக்கியத்தையும் தந்தருள்வானாக. அப்ப நோன்பாளிக்கு இவ்வளவு சிறப்பு இருக்கிறது. இந்த பாக்கியத்தை விடலாமா? எவ்வளவு விஷயத்துக்காக பட்டினியாக இருக்கிறோம். அல்லாஹ் என்னை படைத்தவன், அவனை வணங்கணுங்கிறதுக்கு இந்த நோன்புங்கிற வணக்கத்தை தந்து நீ இந்த கட்டளையை நீ நிறைவேற்றுகிறாயா இல்லையான்னு பாப்போமே என்று தந்தான் என்று சொன்னால், தந்திருக்கின்றான் என்று சொன்னால், ரொம்ப சந்தோஷத்தோட, ரொம்ப ஆர்வத்தோட, ஆசையோட என்ன ரப்புக்காக நான் பசியாக இருக்கிறேன். இன்னைக்கு என்ன செய்றாங்க? தன்னுடைய காரியம் நிறைவேற வேண்டும் என்று என்ன செய்யறாங்க? ஜெயிலில் உள்ளவர்கள், அரசியல்வாதிகள், தலைவர்கள் என்ன செய்றாங்க? என்ன போராட்டம்? உண்ணாவிரதம். இந்த நீங்க எங்க இது நிறைவேற்றலைன்னா நாங்க சாவோம் சாப்பிடாமலே. அப்ப என்ன செய்வாங்க? எல்லாரும் வந்து நீ சாப்பிடு, காலை பிடிச்சி கையை பிடிச்சி அவங்க என்ன செய்வாங்க? அங்க கூட்டி போவாங்க. நாங்க யாருக்கும் உண்ணாவிரதம் இருக்கல, நாங்க சாகரத்துக்கு உண்ணாவிரதம் இருக்கல. என்ற ரப்பு என்ன படைச்சவன், எதை சொன்னாலும் நான் செய்வேன், எதை தடுத்தாலும் தடுத்துக்குவேன். என் வீட்டுல சாப்பாடு இருக்குது, என் வீட்டுல குடிபானங்கள் இருக்கிறது, என்ன விருப்பமான மனைவி இருக்கிறா, நான் அல்லாஹ் சொன்னா செய்யாதன்னா இந்த நேரம் வரைக்கும் நான் செய்ய மாட்டேன். கரெக்டா அதான் வரைக்கும் என்ன செய்யறோம்? பார்த்து கொண்டிருக்கிறோம். அதான் எப்ப சொல்லப்படும் என்று, என்ற ரப்புட்ட கட்டளை, இதுவரைக்கும் சாப்பிடக்கூடாது என்று. இதுதான் கட்டளை, இதுதான் அடிமைத்தனம். இப்படி வாழணும். ஆகவே இந்த நோன்பு இன்ஷா அல்லாஹ் என்ன செய்வோம்? ஆசையோடும் ஆர்வத்தோடும் பிடிப்போம். அல்லாஹ் எனக்கும் உங்களுக்கும் அப்படிப்பட்ட முறையிலே இந்த நோன்பு பிடிக்கக்கூடிய நல்ல வாய்ப்பை தந்தருள்வானாக. ஆஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.